எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் நமஸ்காரம். எனக்கும் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். நான் இப்போ இப்போ கற்றுக்கிறேன். But I'm very happy. Technically தமிழில் இது என்னோட தேர்ட் ஃபிலிம், பட் ஆனால் I still feel very new actually. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக I am very grateful to my director Vineesh sir, thank you so much, and also producer sir Zakir sir, thank you so much. But most importantly, I would like to thank Madhu sir, <laughs> because sir is the one who actually somehow my pictures went to Vineesh sir and I'm here today. It just happened. Thank you so much for all your support. We worked really hard for this film and we're looking forward, and as usual, we request your support, and we know it will always be there. So I would like to talk more after the film's release. So இப்போதைக்கு that's it. Thank you so much.
Thank you. And also அடுத்தபடியாக I'd like to
Madhu Ambat sir, because I am his associate, and it's because of him I am here now. And thank you, Vineesh, and thank you our producer. He's a very wonderful person, <laughs> and he has acted in this film and he's done very well actually. It's a comedy type of character, and his first debut film. So, and Shanti Rao, everybody was very friendly, and the crew was very nice actually. I remember we have a lot of memories. And then Noor is not here. Balaji is here. Yeah, they have done a very, they are in the lead roles actually. So I have seen a preview, so I think you will all love the film. Thank you.
அப்புறம் 2014 டைமில் வந்து நாலு போலீஸ் நல்லா இருந்த ஊர்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கும்போது, அப்போ யோகி பாபு சார் வந்து ஒரு காமெடி ரோல் பண்ணிட்டு இருந்தார் அந்த படத்தில், முக்கியமான ரோல். ஸோ அந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணேன். ஸோ அப்போ அந்த டைமில் தென்காசி டைம் இல்லை ஷூட்டிங் வரும்போது நிறைய பேசிகிட்டு இருந்தோம். ஸோ கண்டிப்பாக அவர் மறந்துட்டு இருப்பார். பட் அதுக்கப்புறம் நிறைய படங்கள் நானும் அவரும் ஒர்க் பண்ணோம். மீட் பண்ண முடியல. ஜுங்கா, அப்புறம் ராஜவம்சம் மாதிரி நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஒரு 2022 டைமில், இந்த கொரோனாலாம் முடிஞ்ச டைமில் ஒரு ஆறு ஏழு படம் வந்து என்கிட்ட நிறைய பேர் கதை சொல்லுவாங்க. கதை சொல்லும்போது அந்த ஆறு ஏழு படத்துக்கும் ஹீரோ வந்து யோகி பாபு தான். யார் கேட்டாலும் இங்கே ஹீரோ வந்து யோகி பாபு தான் ஹீரோ எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கே ஷாக், எத்தனை படத்தில் அவர் நடிப்பார், எத்தனை படத்தில் வந்து டேட்ஸ் கொடுப்பாருன்னா, எல்லா படத்துக்கும் வந்து சார் நான் யோகி பாபு கதை சொல்லிட்டேன், யோகி பாபு கதை சொல்ல போகிறேன், யோகி பாபு வந்து கதை கேட்குறேன்னு சொல்லியிருக்காரு. இப்படி தான் வந்து வரும். ஸோ ரொம்ப ஹாப்பி. ஸோ ஒரு இவ்வளோ வருஷம் கழிச்சு ஒரு தமிழ் சினிமாவில் வந்து ஒரு ஹீரோவாக, ஒரு காமெடியனாக இருந்து ஒரு ஹீரோவாக ஒரு ப்ரொமோட் ஆகி நிறைய பேருக்கு சான்ஸ் கொடுக்குறாரு. ஸோ அதனால நிறைய படங்கள் வருது. ஸோ நிறைய டெக்னீஷியன்ஸ்க்கு வேலை கிடைக்குது. ஸோ சினிமா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. இவர் பண்ற ஒரு, ஏன்னா இவர் அப்ரோச்சபிள் ஹீரோவாக இருக்கார். ஸோ ஒன் ஆஃப் the எல்லாரும் போய் கதை சொல்லி கேட்டு அதில் நல்ல பெஸ்ட் ஸ்கிரிப்ட்ஸ் ட்ரை பண்ணும்போது சினிமாவுக்கு வந்து ஒரு பிஸ்னஸும் நல்லா வருது. ஸோ thank you. இதே மாதிரி நிறைய படங்கள் பண்ணாங்க, நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்தா தமிழ் சினிமா இன்னும் நல்லா இருக்கும், நிறைய டெக்னீஷியன்ஸ்க்கு நல்லா இருக்கும். ஸோ இந்த படத்தில் எடிட்டிங்க்கு வந்து ரொம்ப ஸ்கோப் இருக்க ஃபிலிம். ஏன்னா முக்கியமாக மதம்பட் சார் சினிமாட்டோகிராஃபி. ஸோ மதம்பட் சார் வந்து கிட்டத்தட்ட 3 நேஷனல் அவார்ட்ஸ், நந்தி அவார்ட்ஸ், பெரிய லெஜெண்டரி கேமராமேனோட ஒர்க் பண்ணுற ஒரு சந்தோஷம் வந்து ஒரு அந்த பேனர்லேயே என் பேர் வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. So thank you Madhu sir. And overall இந்த காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த படம் கண்டிப்பாக தேட்டரில் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். Thank you.
டோட்டலாக அண்ணன் இந்த டைரக்டர் வந்து வினீஷ் சாரோட ஃபர்ஸ்ட் படம் தீ குளிக்கும் பச்சை மரம். அந்த படத்துக்கு நான் தான் ஃபைட் மாஸ்டராக பண்ணேன். பயங்கர ராவான ஒரு படம். அந்த மாதிரி ஒரு ரா இன்னி வரைக்கும் நான் எடுத்தது இருக்கான்னு தெரியல. அதுக்கப்புறம் பகாசுரனில் பண்ணியிருக்கேன் செல்வராகவன் சாருக்கு. அதுக்கப்புறம் சாமானியனுக்கு அப்புறம் ஜோரா கை தட்டுங்க. இந்த படத்தில் ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னா, யோகி பாபு வந்து ஹீரோ. எனக்கு அது ரொம்ப காமெடியாக அவர் பார்த்துட்டு இருக்கலாம் எல்லாம். இதில் ஆக்ஷனில் அவ்வளோ எவ்வளோ அடி வாங்கினாருன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஒரிஜினலாக வசந்தி அக்கா வந்து மாணவரியாக அடிச்சிருக்காங்க. நான் ராவான ஒரு ஃபைட் மாஸ்டராக இருக்கணும்ன்றது அது இல்லை. ஆனால் டேரக்டர் அப்படிதான் கேட்பார். அதை வந்து ஒளிப்பதிவாளர் மதும்பட் சார் வந்து தீக்குளிக்கும் பச்சை மரத்தில் ஒரு மணிமாறனை வச்சு ஒரு ஸ்ட்ரீட்ல ஒரு ஃபைட் எடுத்திருப்பேன். அதோட லைட்டிங்கை பார்த்து இன்னிய வரைக்கும் நான் பார்த்தது இல்லைன்றது தான் உண்மை. உண்மை சார். உங்களோட லைட்டிங்ஸ் நான் வந்து ரொம்ப நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு கேமராமேன் மதும்பட் சார் பெரிய ஜாம்பானு கூட ஒர்க் பண்றது பெரிய விஷயம் அப்படின்ட்டு. யோகா நீங்க கஷ்டப்படுறது சத்தியமா சொல்றேன், டேரக்டர் தான் எல்லாமே. என்னோட இயக்குனர் வந்து வேற லெவலு. வேற என்னன்னு சொல்லணும்னா நான் ராலா அப்படி அந்த ஒரு ஸ்பெஷல்னு சொல்லுவேன். பாலா சார் எப்படியோ அதுக்கு ஈக்குவல் தான் வினிஷ் சார். அதுக்கேற்ற மாதிரி தான் கேமராமேன் சாரும் மதுமட் சாரும். இதுல ஒர்க் பண்ண அனைத்து ஒரு எல்லா படத்துக்கும் நான் எதுவும் சொல்றது ஒன்றும் புரியல எனக்கு. எல்லா வெற்றி படங்களிலும் இந்த படமும் வெற்றி அடையணும்னு எல்லாம் வல்ல இறைவன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு ஸ்டேஜ்லாம் பேசுறதுக்கு கொஞ்சம் பயம். ஆனாலும் இந்த ஃபர்ஸ்ட் ஜோரா கைத்தட்டு இந்த படத்துக்கு கூப்பிட்ட வினீஷ் டைரக்டர் சாருக்கும் ரொம்ப thanks. அதோட யோகி பாபு சாருக்கு நான் ரொம்ப ரொம்ப thanks. எப்படி சொல்லிக்கணும்னு தெரியல. ஃபைட் பண்ணும்போது கூட சரி நான் ரியலாவே அடிச்சிட்டேன், ஆனா கூட அவர் பெருசா அக்கா அக்கா பரவாயில்ல அடிங்கக்கா அப்படின்ற மாதிரி தான் இருந்தாரு.
இருந்தாரு. பிளஸ் மத்தவங்களா இருந்தா கால் எடுத்து வைக்கணும், மத்தவங்களா இருந்தா இல்ல இல்ல வேற யாருன்னா வச்சு பண்ணுங்கன்னு சொல்லுவாரு. ஆனா யோகி பாபு சார் எப்படி சொல்றதில்ல, செம்ம ஸ்வீட்டு. அக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஒர்க் பண்ணுங்க அக்கான்னாங்க. இந்த அளவு ஃப்ரீடமா ஃபைட் பண்ணும் போதும் சொல்லவும் மாட்டாங்க. அதே மாதிரி டைலாக் சொல்லும் போதும் நல்லா என்கரேஜா சொன்னாரு. பிளஸ் யோகி பாபு சாருக்கு நான் இன்னொன்னு சொல்லணும்னா, நாங்க டான்ஸ் டீமா போனா கூட அசிஸ்டண்டா இருக்கட்டும், டான்சஸா இருக்கட்டும், நல்லா ஹெல்பிங் நேச்சர் எதுனா வேணுமானா தான் கொடுக்கறது, அத மாதிரி படங்கள் வாய்ப்பு கொடுக்கறது, அதுலலாம் சொல்லவே முடியாது. செம யோகி பாபு சார். ஓகே, அச்சோ சத்தியமா சத்தியமா அதெல்லாம் கிடையாது, இது நானே தான் சொல்றேன். எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு. இல்ல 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 இல்ல, யோகி பாபு சார் பத்தி சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. அந்த அளவு ஹெல்பிங் நேச்சர் ஜாஸ்தியாவே இருக்கு உண்மையிலேயே. அப்புறம் வந்து டைரக்டர் வினீஷ் சார் எனக்கு இந்த ஜோரா கைத்தட்டு படத்தை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Producer சாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நான் அப்புறம் படத்தை பார்த்துட்டு எனக்கு ட்ரைலர் நான் பார்த்தேன், பார்க்கும் போதே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இதையும் நீங்க பிடிச்சு பார்த்து நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் பிளஸ் பண்ணணும். அதுக்கு தான் நன்றி. இதுக்கு மேல எனக்கு எப்படி பேசணும்னு தெரியல, வைக்கணும்.
Thank you. So அடுத்தபடியாக பேச I'd like to call Sridhar Govindaraj.
இந்த I am so happy to be a part of JKT Jora Kaithattu. எனக்கு சுஜா கேரக்டர் பண்ணியிருக்கேன். It's a journalist cum reporter character பண்ணியிருக்கேன் த்ரூ the movie. And எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த டைரக்டருக்கு ரொம்ப நன்றி. ஸோ ஆக்சுவலி இது வந்து ஃபஸ்ட்டு கால் டேட் வந்தது எனக்கு 2022, அப்போ ஒரு கால் டேட் வந்தது. ஸோ நெக்ஸ்ட் வந்து 2023. ஸோ 2024 ஃபுல்லாக எடுத்துக்கிட்டாங்க. It's 3 years, completely 3 years of hard work. இந்த வருஷம் எனக்கு ரிலீஸ் ஆகும்போது I am so happy. எல்லாருமே தேட்டரில் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
Thank you so much. அடுத்த
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அருண் பாலா இல்லைங்க, அருவி பாலா. அதுக்கு ரொம்ப நன்றி. வந்திருக்கும் பத்திரிகை அனைவருக்கும், மீடியா அனைவருக்கும் எனக்கு கொஞ்சம் நர்வஸாக இருக்கு. பேசணும்னா கொஞ்சம் லைட்டாக ஸ்கிரிப்ட் இல்லாமல் கொஞ்சம் உதறது, வேற எதுவும் இல்லை. ஏன்னா தப்பாக பேசினா மன்னிச்சிருங்க. ஃபர்ஸ்ட் வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த படம் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன் அப்படின்னா இந்த படத்து மூலியமா தான் எனக்கு வேட்டைன்ற வாய்ப்பு கிடைச்சது. ஏன்னா நாளைக்கு ஷூட் வச்சுட்டு இன்னைக்கு நைட் வந்து நான் கிளம்பணும்னு சொல்லிட்டு வினிஷாட்ட போய் நிற்கும் போது இல்லவே முடியாதுன்னு சொல்லாம என்னை சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சு அனுப்பிச்சினது வினிஷா தான். அதுக்கு முன்னாடி மது அம்பட் சார் தான் இந்த படத்துக்கு கிடைக்கிறதுக்கு காரணமா இருந்தார். அன்னைக்கு வந்து சும்மா போய் பார்க்க போனோடனே இவன் நல்லா இருக்கானே, இவனே நடிக்க சொல்லுவோம் அப்படின்னு சொன்னது வினிஷ் சார். ஸோ அப்படிதான் இந்த படம் வந்து ஜேர்னி ஆரம்பிச்சது. இந்த மேடையை நான் யூஸ் பண்ணி நான் மது அம்பட் சாருக்கு அவருடைய சினிமா வாழ்க்கையின் 50வது வருஷ வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அதோட வரைக்கும் ப்ரொடியூசர் சார், நான் இது வரைக்கும் இன்னைக்கு தான் அவரை நான் ப்ரொடியூசராக பார்க்குறேன். ஏன்னா இவ்வளோ நாளாக கோ ஆர்டிஸ்டராகவே பார்த்துட்டு, அதுவும் ஜாலியாக ஒரு ஹாஃப் டவுசர் போட்டு ஒரு கட் பண்ணி போட்டா எங்களுக்கெல்லாம் கேரளாவில் குளிரும் போது என்ன மனுஷன் நல்லா கோவா டூர் வந்த மாதிரி ஜாலியாக சுற்றிட்டு இருந்தாரு. ஸோ இன்னைக்கு தான் ஒரு ப்ரொடியூசராக பார்க்கும்போது ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்தது வந்து யோகி பாபு அண்ணன். நான் எல்லாரும் நிறைய சொல்லிட்டாங்க அண்ணனை பத்தி, நான் ஒன்றும் புதுசாக சொல்றதுக்கு இல்ல. இருந்தாலும் சொல்லணும்னா நம்ம எவ்வளோ பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட வேலை பார்த்தாலும் எல்லாருமே நமக்காக யோசிப்பாங்களான்னு தெரியாது. அது ஒரு சிலர் மட்டும்தான். அந்த இடத்துல நான் பார்க்கும்போது நான் யோகி பாபு அண்ணன் எப்பயுமே பார்ப்பேன். ஏன்னா வந்து ஒரு டைலாக் சொல்லும் போது ஆப்போசிட் என்ன டைலாக் சொல்லலாம், என்ன கவுண்டர் கொடுக்கலாம் அப்படின்றது அவங்க என்ன பண்ணலான்றது ஆஸ் ஆர்டிஸ்டா யோசிப்போம். பட் ஆனா வந்து அண்ணன் மட்டும் என்னன்னா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்ன நமக்கு என்ன பேசணும், என்ன பேசினா நல்லா இருக்கும், தம்பி நீ இது பேசுறா, டேய் நீ இது பேசுறா, நான் இது சொல்றேன் நல்லா இருக்கும்டா அப்படின்னு வந்து ஒரு ஒரு வாட்டியும் நம்மளை வந்து கோஆர்டினேட் பண்ண கைட் பண்ற விஷயங்கள் வந்து ரொம்ப நமக்கு சந்தோஷமா இருக்கு. அவர் கூட ஒர்க் பண்றது இதோட நாலாவது படம். ஸோ நாலாவது படம் மாதிரி இல்லை, ஒரு ஒரு படமும் எனக்கு புதுசாக தான் இருக்கு. ரொம்ப thanks Nath, thank you so much. அடுத்தது ஹீரோயின் மேம். ஹீரோயின் மேம் வந்து கூட ஒரு 2-3 சீன் இருந்தாலும் ரொம்ப ஜாலியா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்துக்கிட்டாங்க. So thank you so much. கடைசியா லாஸ்ட்ல வந்து நான் டேரக்டர் சாரோட முடிச்சுக்கிறேன். நான் இதோட எனக்கு ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன் அண்ட் thank you சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி. யாருன்னா மிஸ் பண்ணியிருந்தேன்னா அவங்கெல்லாம் மன்னிச்சிருங்க. Thank you so much.
Speaking is not my strength. Visuals are my strength. I was really happy when Vinish came up with this project. Yogi Babu was wonderfully helpful. He was so cooperative. Shanti, I know for so many years. We all enjoyed the work. Thank you all. Zakir was a wonderful producer. No interference, nothing. I hope you all enjoy the movie. 16th we are releasing it. Hope it will, you all will. This is a different kind of movie. Hope you will like it. All the best, Vinish, Zakir, Yogi Babu. All the best. Thank you.
Also இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் ஒகேஷன்ல நம்மளோட ஜாயின் பண்ண கோ ப்ரொடியூசர் சரனோட பிரதர் வந்திருக்காரு.